குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி Jothi, astrologer, tarot card reader and reiki master. நம்ம இப்ப பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னாக்க அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை இந்த வருஷம் எப்போ வருது அப்படின்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அக்ஷய திருதியை வருது. அக்ஷய திருதியை அப்படிங்கிறது வந்து சித்திரை மாதம் வளர்பிறை திருதியை, அதாவது அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவது நாள் வளர்பிறை திருதியை அன்னைக்கு அக்ஷய திருதியைன்னு சொல்றோம். அக்ஷயம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னா பெருக்கம். நம்ம அன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்றாங்க. பவிஷ்யா புராணம் அப்படிங்கிறதுல வந்து அக்ஷய திருதியோடைய பெருமைகளை ஆஹ் நிறைய விவரிச்சிருக்காங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு என்னென்னலாம் சிக்னிபிகன்ஸ் இருக்கு அப்படின்னா, அன்னபூரணி கிட்ட சிவ சிவபெருமான் வந்து பிக்ஷாடனராக இருந்து யாசகம் வாங்கின நாள் வந்து அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பஞ்ச பாண்டவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் கிடைச்ச நாளும் வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு தான். சிலப்பதிகாரத்துல மணிமேகலைக்கு அக்ஷய பாத்திரம் கிடைச்ச நாளும் அக்ஷய திருதியை தான். இந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மிகள் அவதரித்த நாளும் அக்ஷய திருதியை நாள் தான். குபேரனுக்கு நவநிதிகளும் கிடைத்த நாள் வந்து அக்ஷய திருதியை நாள் தான் சொல்றாங்க. இந்த மாதிரி பல நல்ல செயல்கள், நல்ல பெருக்கமான வளர்ச்சியான விஷயங்கள் அனைத்தும் நடைபெற்ற நாள் வந்து அக்ஷய திருதியை நாள் அப்படிங்கிறத சொல்றாங்க. அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் வாங்கினா நம்ம வந்து வளர்ச்சி அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்க போறேன். அதாவது அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது சில வருடங்களாகவே சொல்றாங்க. அதை விட முக்கியமான விஷயம் வந்து என்னன்னாக்க, அக்ஷயம் அப்படின்னாலே அரிசின்னு அர்த்தம். அதனால அரிசி, உப்பு, வெண்மையான பொருட்கள் மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த நாள், சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற நாள். அதனால வெண்மையான பொருட்கள்லாம் பால், தயிர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வாங்குறது ரொம்ப விசேஷம். தங்கம் வாங்குறது விசேஷம். ஏன்னா குருவோடைய ஆதிக்கமும் அதுல இருக்கு அப்படிங்கிறதுனால தங்கம் வாங்குறது விசேஷம். சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கு, வெள்ளி வாங்குறது விசேஷம், புத்தாடைகள் வாங்குறது விசேஷம். நம்ம என்ன வாங்குறோமோ அனைத்தும் பெருகும். இதெல்லாம் விட முக்கியமான விஷயம் வந்து கலைகளை கற்பதற்கு எப்படி விஜயதசமியை வந்து ஒரு ஆஹ் நம்ம வித்யாபியாசம் பண்றதுக்கு, அக்ஷராபியாசம் பண்றதுக்கு ஒரு முக்கியமான நாளா கருதுறோமோ, அதே மாதிரி கலைகளை கற்றுக்கொள்வதற்கு, ஒரு விஷயத்தை கற்பிப்பதற்கு, இதுக்கெல்லாம் வந்து ஏற்ற நாள் அப்படிங்கிறது அக்ஷய திருதியை நாள். நம்ம குழந்தைங்களுக்கு இப்ப அட்மிஷன் போடுறோம், ஒரு சம்மர் கிளாஸ் சேர்க்கிறோம் அப்படின்னா நீங்க கண்டிப்பா அது அக்ஷய திருதியை அன்னைக்கு செய்யும் போது கண்டிப்பா அந்த கலைகள் வந்து வளர்ச்சி அடையும். அதுவும் இந்த வருஷம் அக்ஷய திருதியை வந்து புதன்கிழமை அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரத்தோட கூடிய நாள்ல வருது.
அக்ஷய திருதியை ரோஹிணி நட்சத்திரத்துல வந்தா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. புதன் அப்படிங்கிறது அதை விட சிறப்பு. புதன்கிறது வந்து அறிவு. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கா இல்லையா பெரியவாள்லாம். அதுக்கு என்ன காரணம்னா பொன் அப்படிங்கிறது வந்து தனம், வருமானம், பணம், இதை வந்து நம்மளால சேர்த்துட முடியும். அதே சமயத்துல புதன் அப்படிங்கிறது வந்து அறிவு. அறிவை வந்து நம்ம தேடிதான் கத்துக்க முடியும். எல்லாருக்கும் எல்லா விதமான அறிவும் கிடைச்சிடாது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுங்கிற மாதிரி எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிடாது. ஆனா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்ற மாதிரி புதன்கிழமையே அக்ஷய திருதியை வரும்போது நம்ம எதை கத்துக்கணும்னு நினைக்கிறோமோ அது கண்டிப்பா மேம்பட்டு நம்ம வாழ்க்கைக்கு ஒரு தனத்தையும் கொடுக்கும். நீங்க ஒரு புதுசா ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறீங்க, கண்டிப்பா கற்ற கலை கைவிடாது. அந்த கோர்ஸ்ல இருந்து நீங்க வந்து ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால என்னுடைய கருத்து என்னன்னா, புத்தாடை வாங்கி அணிஞ்சுக்கலாம். இது எல்லாத்த காட்டிலும் ஏதாவது ஒரு கலையை கத்துக்கோங்க. இல்லத்தரசிகளா இருக்கட்டும், எந்த வயதினரா வேணா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு ஒரு சம்மர் கோர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சேர்த்து விடுங்க. இல்லத்தரசிகள் ஏதாவது ஒரு குக்கிங் கிளாஸ், இல்ல உங்களுக்கு எந்த ஃபீல்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை கத்துக்கோங்க. நான் எனக்கு அறுபது வயசு ஆயிடுத்துமா, இனிமே நான் வந்து கத்துண்டு என்ன பண்ண போறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏதோ ஒண்ணு கத்துண்டு உங்களை சார்ந்தவங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஒரு ஸ்லோகம் கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கோ, ஸ்லோகம் கத்துக்கோங்கோ, லலிதா சஹஸ்ரநாமம் படிக்க ஆரம்பிங்கோ. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலைகள் கத்துக்கும் போது உங்களுடைய மனமும் தூய்மை பெறும், உடலும் தூய்மை பெறும், மோட்சத்துக்கான பாதையும் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா வித சிறப்பும் பெற்ற அக்ஷய திருதியில நீங்க என்ன மாதிரி பூஜைகள் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். காலமுறையே நீங்க வந்து குளிச்சுட்டு புத்தாடைகள் அணிஞ்சுண்டு மகாலட்சுமி அஷ்டகம் படிக்கலாம், லலிதா நவரத்ன மாலை படிக்கலாம், மகாலட்சுமிக்கான ஒரு பூஜை, அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம், இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாம். குபேரனுக்கு பூஜை பண்ணலாம். இது வந்து நம்ம வந்து செல்வ வளத்தை பெருக்கும். குபேரனுக்கு நவ நிதிகளும் கிடைச்ச நாள் இந்த அக்ஷய திருதியைங்கிறதுனால நீங்களும் ஆத்துல ஒரு குபேர பூஜை பண்ணேல் அப்படின்னாக்க கண்டிப்பா உங்களுக்கும் ஒரு வருமானம், செல்வம் எல்லாமே கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய சிறப்பு அம்சங்கள் வாய்ந்த அக்ஷய திருதியை யாரும் மிஸ் பண்ணிடாம கண்டிப்பா ஒரு கோர்ஸ் ஏதாவது ஒரு கலையை கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. குழந்தைங்களுக்கு க-, இப்ப எல்கேஜி சேர்க்கணும், ப்ரீகேஜி சேர்க்கணும், அந்த மாதிரி அட்மிஷன் போடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த அக்ஷய திருதியை நாள்ல கொண்டு போய் குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துல சேருங்க. அவங்களோட க-, படிப்பு நல்லா சிறப்பாக அமையும். இந்த மாதிரி நிறைய சிக்னிஃபிகன்ஸ் உள்ளனால யாரும் மிஸ் பண்ணிடாம கண்டிப்பா அக்ஷய திருதியை நாள்ல பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி ஒரு கலைகளை கத்துக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. நன்றி.